கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் க ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இப்ப நம்ம ஆயிரம் சொல்லிருக்கலாம், அப்ப ஜாதி தான். அப்ப என்னை அடையாளப்படுத்தி என்னுடைய சமூகம் அப்படின்னு கேட்கிற போது நான் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு சொல்லி பள்ளி நாட்களை நான் படிக்கிற போது நான் அடையாளப்பட்டது உண்டு. ஆனா இந்த மேடையில நான் மறுபடியும் அதை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா வரலாற்றிலேயே உறவுகள் புரிந்து கொள்ளுங்க, ஐயா முத்துராமலிங்க தேவர் புகைப்படம் இருக்கிற மேடையில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் பேசுகிற ஒரு மேடை இருக்குன்னா அது நாம் தமிழர் மேடை மட்டும்தான். இப்ப நம்ம ஆயிரம் சொல்லிருக்கலாம், அப்ப ஜாதி தான். அப்ப என்னை அடையாளப்படுத்தி என்னுடைய சமூகம் அப்படின்னு கேட்கிற போது நான் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு சொல்லி பள்ளி நாட்களை நான் படிக்கிற போது நான் அடையாளப்பட்டது உண்டு. அதற்கப்புறம் என்னோட வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தையை எந்த அரங்கத்திலும் நான் பயன்படுத்தியது கிடையாது. நான் நாம் தமிழர் மேடை இல்ல, பல்வேறு அரங்குகளில் வயசுல ஆறு வயசுல இருந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன். என்னுடைய ஆசிரியர், எனக்கு படிப்பித்த ஆசிரியர், ஆறு வயதுல இருந்து பேச்சு போட்டிக்காக என்னை எழுத்தி ஏத்தி அவர் எழுதி கொடுத்ததை இப்ப சொல்லுதுமில்ல, பார்த்து படிச்சு படிச்சு பேசணும்னு சொல்லி அப்படியே படிச்சு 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 பேசி எந்த இடத்திலும் பேச்சுக்காக கூட நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னு ஒரு முறை கூட நான் சொன்னதே கிடையாது. அது என்னை விட்டு போய் எங்க உலகத்திலிருந்து நீங்க இருக்கிற எங்க அப்பாவுக்கு தெரியும், நான் அவர் மேல் சத்தியம் விட்டு சொல்றேன், நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தி கிடையாது. ஆனா இந்த மேடையில நான் மறுபடியும் அதை பதிவு செய்ய வேண்டும் நான் நினைக்கிறேன். ஏன்னா வரலாற்றிலேயே உறவுகள் புரிந்து கொள்ளுங்க, ஐயா முத்துராமலிங்க தேவர் புகைப்படம் இருக்கிற மேடையில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் பேசுகிற ஒரு மேடை இருக்குன்னா அது நாம் தமிழர் மேடை மட்டும்தான். நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. வெறும் தேவேந்திர குல வேளாளர் மட்டுமல்ல, நாடார் பேசுவாரு, கோனார் பேசுவாரு, இங்க இருக்கக்கூடிய செட்டியார் பேசுவார், முதலியார் பேசுவார், எல்லாரும் பேசுவாங்க. எல்லோரும் சாதியாக பேச மாட்டார்கள், மான தமிழர்களாக பேசுவார்கள் என்பதுதான் சிறப்பு. நான் ஏன் இதை முதலே சொல்றேன்னா, இங்க சிக்கல் இருக்குது. பல மேடையில் அண்ணன் இப்ப இல்ல, இருபத்தஞ்சு வருஷமா பேசினார். தெற்க தேவரும் தேவேந்திரரும், வடக்க படையாட்சியும் பறையரும், இவங்க ரெண்டு சமூகம் மட்டும் இணைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இங்க யாரு அரசியலை தீர்மானிக்க வேண்டும் என்பதை அந்த சமூகம் முடிவு செய்துவிடும். ஆனால் அவர்களை இவ்வளவு காலம் இட இணைய விடாமல் செய்தது எது? அதை தான் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. பாத்தீங்களா, சீமான்ட்ட சொல்லுங்க, சீமான்ட்ட சொல்லுங்க சொல்லி அந்த சீமான் தான் இன்றைக்கு தமிழினத்தை கட்டி எழுப்புகிற, ஓர்மைப்படுத்துகிற ஒரு வேலையின் ஒரு தொடக்கமா தான் இந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது. என்ன சிக்கல்னா, நமக்கு கீழ இருந்த சீமான் எப்படிடா இப்படி பேசுறது, இப்படி போய் அதே சீமான் தான் அவங்க மேடையிலும் பேசுறாரு இப்படித்தான். இன்னைக்கு டேய், அதே சீமான் தான்டா, அதே பேச்சு தான்டா, பேச்சு தான். என்ன இருந்தாலும் எங்களுக்கு முன்னாடி போகலாமா, நாங்க தானே சீனியரு. நாங்க சீனியர்னா ஒண்ணு ஓடு, இல்லை முதல் விலை நில்லு. நம்மளே சொல்லுவோம்ல, ஓடணும், இல்லைன்னா இடைஞ்சல் இல்லாம வேலை. அண்ணனே சொல்றாருல, ஓட முடிஞ்சா ஓடு, பல ஒதுங்குப்பா, ஓடுறவனா அது ஓடிட்டு போட்டோம் சொல்றாரு இல்லையா, நமக்கு சொல்றாரு இல்லையா, அதுதானே அவங்களுக்கும். நீங்கள் தமிழ் தேசியத்தை உங்க சோல்லா பைக்கிலே வச்சுட்டீங்க, நாலு மடங்கு சுத்தி இருக்கிற அரங்கத்துக்குள்ளே அமைக்கி விட்டுட்டீங்க, அதை தெருக்களிலும் வீதிகளிலும் கொண்டு போய் சேர்க்கல. உங்களுக்கு தெரியாத ஒன்றை எங்கள் தலைவன் பிரபாகரன் கண்டுபிடித்து இந்த சீமான் தாண்டா இந்த இனத்தை மறுபடியும் கட்டியெழுப்ப சரியான ஆள் அப்படின்னு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காரு. இன்னைக்கு நான் உண்மையிலே சொல்றேன், இன்னைக்கு காலையில வந்துட்டு விடுதியில தங்கியிருந்தேன். ஒரு அக்கா சுவிஸ்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து, தம்பி ஓய்வா இருக்கீங்களா, உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அடுத்து அழைச்சிருக்கான்னு போட்டிருந்தேன். உடனே அவங்க வீடியோ கால் போட்டாங்க. அப்ப நான் டக்கு சட்டை போட்டு ரேட் ஆகணும்னா ஒரு வீடியோ கால் போட்டுன்னு சொல்றாங்க. ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கிட்டே இருந்தோம். நீங்க ரொம்ப சிரமப்படுறீங்க தம்பி, எல்லாரும் இப்படி ஓடுறீங்க உழைக்கிறீங்க, எங்க கூட இருக்க பிள்ளைங்க பேரெல்லாம் சொன்னாங்க, அண்ணன் பேர் அப்படின்னு பேசிட்டே இருக்கோம். கடைசியா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்லாம் கேட்டு என்னை பத்தி நான் சொல்லட்டுமா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொன்னாங்க. இந்த மேடையில சொல்லக்கூடாது, இருந்தாலும் நாம் எப்படிப்பட்ட வேலையை பார்க்கிறோம்னு நமக்கு உங்களுக்கு புரியணும்ல. அவங்களுக்கு பாருங்க, இருபத்தி ரெண்டு வயசுல ஈழத்துல இருந்து வெளியே போயிட்டாங்க. அந்த பூமிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு குழந்தை இருக்குது, பெண் குழந்தை, முப்பத்தி ரெண்டு வயசுல அசையாது, உடல் அசையாது, கை அசையாது, வாய் அசையாது, கண் அசையாது, இருந்தபடியே இருக்கிறது. நேரடியா உடலுக்குள்ள கூடி உணவை கொடுக்குறாங்க முப்பத்தி ரெண்டு வருஷமா. அந்த அக்கா அந்த பாப்பாவை என் புகைப்படத்தை எடுத்து காட்டுறாங்க. எனக்கு மொதல் என்னன்னு புரியல. நான் ஹாய் அப்படின்னு கை காட்டிட்டேன். பாப்பா என்னடா பார்க்காம பாதி கண்ணோட பாக்குது அப்படின்னு சொன்னா அந்த அக்கா சொல்றாங்க, பாப்பா வந்து ஒரு மாதிரி யாரும் அப்படிதான் இருப்பாங்கப்பா, அது இது பண்ணவே மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. இதனால எங்குமே போக முடியல. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அவளை கவனிப்பதற்காக வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியல. உண்மையிலே நல்ல ஒரு சரியான குழந்தையை பெற்றிருந்தால் உங்களுக்கு தேர்தல் நேரத்தில் உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக உங்களுக்கு நாடு தேடி வந்து உங்களோட நின்றுப்போம். நீங்கள் செய்கிற பணி அவ்வளவு அளப்பரிய பணி அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. எனக்கு உண்மையிலே ஐயோ நம்ம அவ்வளவு பெரிய வேலையெல்லாம் பார்க்கல அப்படின்னு. அவங்க அவ்வளவு தூரம் ஈழத்தமிழர்கள் சொந்த மண்ணை விட்டு வெளியே அகதியாக நிற்கிற போதுதான் அவர்களுக்கு அதன் வேதனையும் வலியும் தெரியுது. அதனாலதாங்க இந்த நாட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் இனப்பற்று இல்லாத சாதிப்பற்று மதப்பற்று வச்சிருக்கிறேன். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அங்க இருந்து நம்ம ஆளுக்கு அடிக்காம இருங்க. அண்ணே பட்டுக்கோட்டை இருந்துக்காரனே குவைத்துல நிக்க, அண்ணே கோயம்புத்தூர்காரனே சுவிட்சில் இருக்க, நே விட்டுறாதீங்கண்ணே விட்டுறாதீங்க, அண்ணனை கட்டியா பிடிச்சுக்கணும், அண்ணனை பத்திரமா பாத்துங்கண்ணே, எப்படியாவது இருபத்தாறுல அடிக்காம அப்படின்னு ஏன் சொல்றா? ஒரு பொருள் இருக்கும் போது தெரியாத மரியாதை இல்லாத போதுதான் தெரிகிறது. ஒன்றை தொலைத்து விட்டோம். ஒன்றை இந்த இனத்தின் தலைவனை ஏற்கனவே அந்த இனம் இன்னைக்கு உணருது, ஐயோ கட்டுப்பாட சரியா இவ்வளவு கடுமையா சட்டம் போடுறாரு. யாரு இப்ப அண்ணன் சொல்ற, ஒரு மரம் வெட்ட நூறு மரம் நட்டுங்காரு. அதுதான் தலைவர் சொன்னாரு. பனை மரம் ஓ மரமா இருக்கலாம், ஓ வீடா இருக்கலாம், ஆனா மரம் நாட்டினோட மரம், வெட்டுனா என்கிட்ட கேட்டுதான் வெட்டுன்னு சட்டம் போட்டாரு. சொன்னாங்க, நம்ம வீட்டு மரத்தை நட்டதுக்கு எதுக்கு பிரபாகரன் அவர்கிட்ட போய் கேட்க சொல்றாரு அப்படின்னு. இன்னைக்கு புரிகிறது பிரபாகரன் ஏன் அவ்வளவு கடுமையான சட்டங்களை போட்டார்னு. இப்ப அண்ணன் சீமான் பேசுறது உங்களுக்கு புரியுமே? இது நமக்கு புரியுதோ இல்லையா, திராவிடனுக்கு நல்லா தெரியும். எது இங்க இருக்கிற திராவிடனுக்கு நல்லா தெரியும். கொஞ்ச நாளா தொலைக்காட்சி எல்லாம் பாக்குறீங்களா எல்லாரும்? கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துகிட்டே இருக்காங்களே. நானே ஏன் இப்ப நான் முத முறை ரெண்டாவது முறையா சொல்றேன்னு ஏன் சொன்னேன் தெரியுமா? நான் பார்த்த சமீபத்துல ஒரு நடிகர், அவர் அப்படித்தான் யாருக்குமே தெரியாது. அவர் சொல்றாரு, நான் என் குருநாதரை விட நல்லா தெலுங்கு பேசுவேன். நான் அவர் பேசுறதா தெலுங்கு நினைச்சேன், இப்ப நான் பேசுறதா தெலுங்கு. இப்பதான் புரிஞ்சு வேண்டியது. ஆமே, நீ பேசுறது தெலுங்கு மட்டும் இல்ல, நீ தெலுங்கு தான் அப்படின்னு இப்பதான் நான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. அது இவ்வளவு நாளும் பாருங்களேன், நான் தெலுங்கு தாய், உன் தாய்மொழியே தெலுங்கு தான். கிட்டத்தட்ட இந்த மண்ணில் வந்து பிழைத்து உழைத்து இங்கே வாழ்ந்து இந்த இனத்தின் மகனாகவே மாறி நின்றான். இப்ப சொல்றான், இப்ப ஏன் சொல்றான்? வருது இல்ல, பாலத்துக்கு எங்க பேர் வைக்கணும், இங்க சாலைக்கு எங்க பேர் வைக்கணும், வாதம் வந்தவன்னா பூனைக்குட்டி வெளியே வருது. அப்படியே வரிசையா வந்துகிட்டே இருப்பானுங்க. ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வெளியே. கட்டாயம் காலத்தின் கட்டாயம் வருவான். எத்தனை பேர் ஒளிஞ்சிருக்கானோ அத்தனை பேர் வெளியே வருவான். அவனை வெளியே வர வைக்கிற சக்தி நாம் தமிழர்ங்கிற ஒற்றை சக்தி அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. அவனுக்கு தைரியம் வந்துருச்சு, அவனுக்கு நம்பிக்கை வந்து விட்டுறக்கூடாதா, எதிரி ஒருத்தன் வந்துட்டான், நாம் தமிழர் ரூபத்தில் எதிரி ஒருத்தன் வந்துட்டான், அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த இனத்தின் பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும், நமக்கான யாரு, நமக்கான சக்தி யார் என்பதை இந்த இனத்தின் பிள்ளைகள் புரிந்து கொண்ட வெளிய நேரத்தில் நிற்கிறோம். ஐயா சொன்ன வார்த்தை கடைசியா, ஓட்டுக்கு துட்டு கொடுக்கிறவன் பாவி, அந்த துட்டை வாங்கி கொண்டு வாக்கை செலுத்துகிறவன் தேச துரோகி. நினைச்சு பாத்துக்கங்க. ஐயாவோட வார்த்தைகளை உண்மையே மதிச்சிருந்தா அவர் இல்லாமல் போய் ஐம்பது வருஷம் கழிச்சு அந்த வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? இந்த நாடு சுபிட்சம் அடைஞ்சிருக்கணுமா இல்லையா? அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றினால் விடுதலை பெற்றிருக்க வேண்டுமா இல்லையா? அதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு பாருங்க. அதுக்குதான் அங்க ஐயா மாதிரி ஆட்களை திருப்பி திருப்பி கொண்டு வந்து போட்டு அப்படி எடுத்துக்கிட்டே இருக்கும். நான் ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். இவங்க தேவர்னா பேர் நீக்கி பேர் நீக்கின்னு சொன்னாங்களே. ஆமையா, தேவர்னா இறைவன், எனக்கு அதில் மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் மறவர்கள், நாங்கள் கள்ளர்கள், நாங்கள் அகமுடையார்கள் தான். ஆமா, ஆனா நீங்க சொல்ற மாதிரி எங்க ஐயா எங்க தமிழ் எங்காலே வச்சா படம் தான். தேவர்னா நீங்க பாலுனா உங்க பேரு, தேவர்னா நீங்க படிச்சாங்கன்னா கட்டமா அப்படின்னு நம்மளாலே கை தட்டணும்ல. நம்ம கண்ணை வச்சே நம்மளை குத்துற மாதிரி ஒரு படம் எடுத்தால. ஆமா தலைவா, பட்டமெல்லாம் இல்ல. ஆனால் முத்துராமலிங்க தேவர் என்பதே எங்கள் ஐயாவுடைய பேர், சான்றிதழே அப்படிதான் இருக்கு. நீ அங்க போயெல்லாம் சாதி பேசக்கூடாது, அவருக்கு பேரே அப்படி. இப்ப நான் கேட்கிறேன், ஜிடினா உங்க பேரு, நாயுடுனா நீங்க படிச்சு வாங்கின பட்டமா? இப்ப எங்க போய் நிப்பீங்க?
இப்ப எங்க வந்து சொல்லுவீங்க? எங்க வந்து சொல்லுவீங்க? முக்குலத்தோர் வாக்கை வாங்குவதற்கு ஆயிரம் பேச்சு பேசுவான். இங்கிட்டு வந்து போடாத, இதை போட்டுறாத, அதை போட, அப்ப நீங்க போடாம இருக்கணும்ல. அப்ப இது சாதிக்கு மட்டுமல்ல உறவுகளே, இன்னும் சமயத்துல வருவா, நான் பேசுற கல்வியில வருவா, மருத்துவத்துல வருவா. இது மழைக்காலம், நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டு விஷயத்த மறந்துடக்கூடாது. மழை காலத்துல இது மழைக்காலம், தண்ணி நான் எவ்வளவு மழையில தண்ணி வரும் சென்னை உங்களுக்கு என்னை விட நல்லாவே தெரியும். நாலாயிரம் கோடி ஒதுக்குனா ஐயாயிரம் கோடி ஒதுக்குனான்னு சொன்னான்ல, இப்ப மக்கள் திருந்திட்டாங்க. எது அரசாங்கம் திருத்தல, மக்கள் திருந்திட்டாங்க. முதல் தளத்துல இருக்கவெல்லாம் ரெண்டாவது தளத்துக்கு போய் பத்திரமா பாதுகாத்துட்டு ஊருக்கு போக ஆரம்பிச்சான். ஏன்னா இவங்க ஆட்சி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதே போலதான் நெல்லு, நெல் அதிகமாக விளைந்து விட்டது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக வரவு வந்ததால் எங்களை சேமிக்க முடியலங்கிற. நான் கேட்க, வருவாய்த்துறைன்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? ஊர் ஊருக்கு விஏஓ இருக்கானா இல்லையா? ஆர்ஐ இருக்கான், தாசில்தார் இருக்கான். நெல்லு மூணு மாசம் பண்ணி நட்ட உடனே எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்ணிருக்கா, எவ்வளவு மூட வரும் பார்த்து விவசாய கிட்டங்கிகளை குடங்களை அதிகப்படுத்தி இருக்க வேண்டுமா வேண்டாமா அப்படின்னா என்னன்னா நோக்கம் இல்ல, நோக்கம் இல்ல அவன் செய்யல. அப்ப சரியான நோக்கம் கொண்ட நாம் தமிழர் பிள்ளைகள் அண்ணன் சீமான் தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க நினைச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய மேடை. நானும் வந்ததுன்னு பார்த்தேன், அண்ணன் சின்னம் சின்னம் சொல்லுவாங்களே, என்னடா சின்னத்தையே காணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அரசியல் கட்சி ஓட்டுக்கு மட்டும்தான் பேசி பார்த்திருக்கீங்க. உண்மையிலேயே எங்க அண்ணன் சொன்ன மாதிரி நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பேசுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.